LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
சில பேருக்கு வாழ்நாள் முழுவதும் பண கஷ்டம் இருக்கும். சில பேருக்கு மாத துவக்கத்தில் கொஞ்சம் பணப்புழக்கம் இருக்கும். மாத இறுதியில்தான் பணத்திற்கு கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். சில பேருக்கு கடன் தொல்லையால் மிகப்பெரிய தொந்தரவு இருக்கும். சில பேருக்கு வருமானத்திற்கு வழி இருக்காது. உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியாக வேண்டும் என்று நாளைய தினம் ஏகாதசி திதியில் பெருமாளை வழிபாடு செய்யலாம். அதாவது நாளைய மாதம் சர்வ ஏகாதசி வரவிருக்கின்றது. அதுவும் கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளான திங்கட்கிழமை 15/12/2025 அன்று வரவிருக்கின்றது. அன்றைய நாளில் பெருமாளை எந்த முறையில் வழிபாடு செய்தால் பணப்பிரச்சனை தீரும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இன்றைக்கே வீட்டை முதலில் சுத்தம் செய்து விடுங்கள். பூஜை அறையை சுத்தம் செய்து விடுங்கள். பூஜை அறையில் சுவாமி படங்களை பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு நிலைவாசலில் 2 நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றி வைத்து விடுங்கள். பிறகு பூஜை அறைக்கு வந்து மற்ற தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வைத்து கொள்ளலாம். நாளைய தினம் காலையிலிருந்தே விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒருவேளை உணவு சாப்பிட்டு இருக்கலாம், இல்லை அது உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தது. முடியாதவர்கள் எப்போதும் போல சைவ உணவுகளை சாப்பிட்டு சுத்தபத்தமாக இருந்து இந்த பூஜையை செய்யலாம், தவறு கிடையாது. சரி, பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து விட்டோம். பெருமாளுக்கு கொஞ்சம் துளசி இலை, மகாலட்சுமிக்கு கொஞ்சம் வாசம் நிறைந்த பூக்களை போட்டுவிட்டு உங்களால் முடிந்த 2 வாழைப்பழம் அல்லது 2 கற்கண்டு நெய்வேத்தியம் வைத்து பிறகு கொஞ்சம் உதிரி புஷ்பங்களை பெருமாளின் பாதத்தில் போட்டு ஓம் அச்சுதாய நம, ஓம் ஜனார்த்தனாய நம, ஓம் அச்சுதாய நம, ஓம் ஜனார்த்தனாய நம, ஓம் அச்சுதாய நம, ஓம் ஜனார்த்தனாய நம என்ற 2 வரி மந்திரங்களை சொல்லி கோவிந்தா கோவிந்தா நாமத்தை எழுப்பி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து தீபதூப கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொண்டாலே போதும். இந்த பூஜையை காலை நேரத்தில் செய்யலாம். இல்லை என்னால் காலை வேளையில் செய்ய முடியாது என்பவர்கள் காலையிலிருந்து விரதம் மேற்கொண்டு மாலை நேரத்தில் இந்த பூஜை எல்லாத்தையும் முடித்துவிட்டு நீங்கள் படைத்த நெய்வேத்தியம் சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். பெருமாளின் அருளாசி உங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்கும். கூடவே மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். செய்த பாவங்களுக்கான விமோசனம் கிடைக்கும். செய்த பாவத்திற்கு கொஞ்சம் மன்னிப்பும். நாளைய தினம் கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளான ஏகாதசியோடு வந்திருக்கும் நாளில் இந்த எளிய மந்திரத்தை சொல்லி வழிபடுபவர்களுக்கு பண கஷ்டம் நிச்சயம் தீரும், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.